உலகெலாம் பரவி நின்று மக்களை காத்தருளும் தாயாய் இருப்பவள் ஆதிபராசக்தி. ஆயிரம் ஆயிரம் நாமம் கொண்டு ஒவ்வொரு ஊரிலும் பல்வேறு கோலம் கொண்டு அருளாட்சி நடத்துகின்ற அன்னைதான் நமது ஆதிபராசக்தி ஆவாள். வேலூர் மாவட்டம் பணப்பாக்கம் என்னும் புண்ணிய தலத்திற்கு அருகில் அமைந்துள்ள அருட்தலம்தான் நெமிலி என்னும் பேரூராகும். இந்த ஊரைச் சுற்றிலும் பசுமை வயல்வெளிகள் பரந்து கிடக்க விவசாயம், நெசவு என்னும் தொழில்வளம் நிறைந்த இந்த பேரூரில் எழிலுற அமைந்ததுதான் ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மன் ஆலயமாகும். இந்த ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மன் ஆலயத்திற்கு சென்று அம்மனை தரிசித்து வர நாம் நெமிலிக்கு சென்றோம். இந்த ஆலயத்திற்கு ராஜகோபுரம் இல்லை, நுழைவு மண்டபம் மட்டுமே காணப்படுகிறது. நுழைவு மண்டபத்தை தாண்டி நாம் உள்ளே சென்றபோது ஆலய மண்டபத்தின் மேற்புறம் கருவறையில் அமர்ந்திருக்கும் அம்மனின் தோற்றத்தைப் போன்றே சுதை வடிவில் அமைக்கப்பட்டுள்ள தோற்றத்தை காண்கிறோம். ஆலயத்தை நாம் வலம் வருகிறோம். தெற்கு நோக்கிய நிலையில் ராகு கேது உருவ சிலைகளும் ராகு கேது இணைந்து நாக வடிவிலும் தனி மண்டபத்தில் காட்சி தருகின்ற நிலையைக் கண்டு வணங்கி அருள் பெறுகிறோம். தொடர்ந்து நாம் வலம் வருகிறோம். ரேணுகாதேவி தனி சன்னதி கொண்டு அருள் பாலிக்கிறாள். அருகில் ராகு கேது கற்சிலை காணப்படுகிறது. இந்த ஆலயத்தில் பெரியாண்டவரை குலதெய்வமாக கொண்ட அன்பர்கள் ஐந்து செங்கற்களை வைத்து வழிபட்டு வருவது மரபாக இருந்து வருகிறது. மூலவரை தரிசிக்க நாம் ஆவலோடு வலம் வரும்போது விஷ்ணு துர்க்கை தனி சன்னதி கொண்டு அருள்பாலிப்பதைக் கண்டு நாம் வணங்கி மகிழ்கிறோம். இந்த ஆலயத்தின் கோபுரங்களை தரிசிக்கும் பொழுது சுமார் முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஆலயம் எழுப்பப்பட்டதாக சொல்லப்படுகிறது. கருவறையில் உள்ள ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மனை தரிசிக்க செல்கிறோம். கருவறைக்கு முன்பாக உள்ள மண்டபத்தில் ஸ்ரீ கங்கையம்மனும் மாரியம்மனும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார்கள். பெரும்பாலான பக்தர்கள் பொங்கலிட்டு மாவிளக்கு ஏற்றி வழிபடுவது தொன்று தொட்டு வரும் வழக்கமாக இருந்து வருகிறது. அன்னையே ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மனே, உன் அருள் பெற சன்னதியை தேடி வந்தோம் என்று ஆவலோடு நாம் கருவறையில் உள்ள ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மனை தரிசிக்க சென்றபோது வியப்பு ஏற்படுகிறது. இங்கே சப்த மாதாக்கள் கருவறையில் அமர்ந்து அருள்பாலிக்கிறார்கள். நடுநாயகமாக ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மன் தேடி வரும் அன்பர்களுக்கு தேவையானவற்றையெல்லாம் தந்து தாயாயிருந்து அருள்பாலிப்பது வேறெங்கும் காண கிடைக்காத காட்சியாகும். வீரபத்திரர் வடக்கு நோக்கியும் விநாயகப் பெருமான் தெற்கு நோக்கியும் இங்கே அமர்ந்துள்ள நிலையை காண்கிறோம். பிரம்மாகி, சாமுண்டா, வைஷ்ணவி, வாராகி, சூளாயினி, தாரணி, நடுநாயகமாக நெமிலி நகரை காக்கின்ற கிராம தேவதையாக ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மன் அமர்ந்திருக்கும் கோலம் கண்டு நாம் பரவசமடைகிறோம். ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மன் ஒரு கரம் சங்கு ஏந்தியும், ஒரு கரம் நாகம் உடுக்கை தாங்கியும், ஒரு கரம் குங்கும கபாலம் தாங்கியும் அமர்ந்திருக்கின்ற நிலையைக் கண்டு நாம் நம்மையே மறக்கிறோம். மூலவராக விளங்குகின்ற ஊஞ்சல் பொன்னியம்மனை தீப ஆராதனையில் நாம் தரிசிக்கும் போது நமது குறைகள் போகிடும் நிலையைக் காண்கிறோம். அன்னையே ஊஞ்சல் பொன்னியம்மா, உன்னை காண வந்த அடியவர்க்கு நல்லருளை கூட்டுமம்மா என்று உள்ளம் அவளை இசைக்கிறது. ஊஞ்சல் பொன்னியம்மன் உற்சவ சிலையின் சிரசில் கங்கையம்மன் வீற்றிருக்கும் நிலையைக் கண்டு பரவசமடைகிறோம். மூர்த்தி சிறிதென்றாலும் கீர்த்தி பெரிதென்பார்கள். அதுபோன்றே இந்த ஊஞ்சல் பொன்னியம்மன் ஆலயம் மற்றும் ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மனுடைய திருக்கோலம் சிறியதாக இருந்தாலும் அன்னையனுடைய அருளுக்கு ஈடு இணை இல்லை என்றே சொல்லலாம். நாம் ஆலயத்தை விட்டு வெளியே வருகிறோம். அங்கே தெற்கு நோக்கிய நிலையில் அறுபத்தி நான்காவது நாயன்மார் என்று போற்றப்படும் ஸ்ரீ கிருபானந்த வாரியார் சுவாமிகள் தனி மண்டபத்தில் காட்சி தருகிறார். இந்த நெமிலி ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மன் ஆலயத்தில் உள்ள கிருபானந்த வாரியார் சுவாமிகள் மன்றத்தின் சார்பாக பௌர்ணமி தோறும் அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. முருகனுடைய பெருமையை உலகமெல்லாம் பரவி நின்ற அந்த மகானுடைய திருவடியை பணிந்து நாம் அவரை வலம் வரும்போது அங்கே ஸ்ரீ ஆஞ்சநேய பெருமான் ஊஞ்சல் பொன்னியம்மனை பார்த்த வண்ணம் தனி சன்னதி கொண்டு காட்சி தருகிறார். எதிரில் ஸ்ரீராமருடைய பாதம் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. இந்த ஊஞ்சல் பொன்னியம்மனை தரிசிக்க வரும் பக்தர்கள் சென்னையிலிருந்து அரக்கோணத்தில் இறங்கி அரக்கோணத்திலிருந்து நாகவேடு வழியாக நெமிலியை வந்து அடையலாம். வேலூரிலிருந்து வரும் பக்தர்கள் ஓச்சேரி என்ற இடத்தில் இறங்கி நெமிலிக்கு வரலாம். அதே சமயம் சென்னை மற்றும் காஞ்சிபுரத்திலிருந்து வரும் பக்தர்கள் சேந்தமங்கலம் என்னும் ஊரில் இறங்கி அங்கிருந்து ஷேர் ஆட்டோக்கள் மூலம் நெமிலிக்கு வந்து ஸ்ரீ பொன்னியம்மனை தரிசித்து அருள் பெறலாம். இந்த ஆலயத்தில் அவ்வப்போது சிறு சிறு விழாக்கள் நடைபெற்றாலும் மாசி மகத் திருவிழா என்பது ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மன் ஆலயத்தில் நடைபெறும் கோலாகல பெருவிழாவாகும். இன்றைய நிகழ்ச்சியில் நெமிலி ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மாசிமகத் திருவிழாவின் காட்சிகளைத்தான் நாம் கண்டு அருள் பெற இருக்கிறோம். வேலூர் மாவட்டத்தில் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுவதும் அந்த திருவிழாக்களில் பக்த கோடிகள் கலந்து கொண்டு அருள் பெறுவதும் வழக்கமான செயலாகும். அதுபோன்றே பெரிய திருவிழாக்கள் காணும் ஆலயங்களில் நெமிலி ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மன் ஆலயமும் ஒன்று என்று சொன்னால் அது மிகையல்ல. இந்த மாசிமக திருவிழாவை முன்னிட்டு காலையிலிருந்தே பக்த பெருமக்கள் அம்மனுக்கு பொங்கலிட்டு மாவிளக்கு ஏற்றி வைத்து படையலிட்டு வரிசையில் நின்ற காட்சி நம்மை மெய்சிலிர்க்க வைத்தது எனலாம்.
நெமிலி ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மனிடம் வேண்டிக் கொண்ட பக்தர்கள் எடைக்கு எடை நாணயங்களோ அல்லது பழவகைகளோ அம்மனுக்கு காணிக்கையாக செலுத்துவது தொன்று தொட்டு வரும் பழக்கமாக இருந்து வருகிறது. குழந்தைகளை எடையில் அமர வைத்து அதற்கு ஈடாக பழ வகைகள் மற்றும் இனிப்பு வகைகளை வைத்து அம்மனுக்கு காணிக்கையை செலுத்தினார்கள் பக்த கோடிகள். திருவிழாவையொட்டி அன்னையிடம் நேர்ந்து கொண்ட பக்தர்கள் பூந்தேர் இழுத்தும் உடலில் சரகுண்டு மற்றும் நூற்றி எட்டு வேல் ஏந்தியும் திருவீதி உலா வந்தனர். அப்பொழுது புலியாட்டம், பொம்மலாட்டம், தெருக்கூத்து நாடகக் கலைஞர்களின் ஆட்டங்களும் பம்பை உடுக்கையுடன் நடைபெற்றன. பிரார்த்தனையை நிறைவேற்ற பக்தர்கள் நேராக நெமிலிக்கு அருகிலுள்ள கல்லாற்றங்கரை ஓரம் அமைந்துள்ள ஸ்ரீ பொன்னியம்மன் தனி சன்னதி கொண்டு அமர்ந்துள்ள ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபட்டு தங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றினார்கள். எலுமிச்சை மாலை சூடி சிம்ம வாகனத்தில் தாழம்பு நறுமணத்தில் ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மன் அமர்ந்த தனி சன்னதியில் அபிஷேகம் செய்விக்கப்பட்டு கரக புறப்பாடு நடைபெற்றது. கரக புறப்பாடு நடைபெற்றதும் வழிநெடுகிலும் உள்ள பக்த பெருமக்கள் பொங்கல் வைத்து மாவிளக்கேற்றி கொழுக்கட்டை மற்றும் சுண்டலை படைத்து அன்னையை வழிபட்டபோது அருள் வந்து ஆடினோர்.
கரகம் ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மன் ஆலயத்தை அடைந்ததும் அங்கே அம்மனுக்கு சிறப்பு தீப ஆராதனை செய்யப்பட்டது. நெமிலி ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மனின் ஆலயத்தின் சிறப்பே இங்கு நடத்தப்படும் வான வேடிக்கைதான். அன்று இரவு வான வேடிக்கை கோலாகலமாக நடைபெற்றது. வண்ண வண்ண பூக்களாக வானத்தை தொடும் அளவிற்கு இந்த நிகழ்ச்சி இடம்பெற்றது. தொடர்ந்து பக்தர் முதுகில் அலகு ஏந்தி அம்மனுக்கு மாலையிட்ட காட்சி அனைவரையும் பரவசமடையச் செய்தது.
இந்த பெருவிழாவில் வேலூர் மாவட்டத்தின் பல பகுதிகளிலிருந்தும் மற்றும் நெமிலியில் வசித்து தொழில் நிமித்தமாக பல்வேறு இடங்களுக்கு சென்ற பக்தர்களும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. தவணைக்கொடை அலங்காரத்தில் வண்ண மலர்களை தாங்கிய எழிலோடு ஸ்ரீ ஊஞ்சல் பொன்னியம்மன் வீதி உலா வந்த காட்சியைக் காண நமது இரு கண்கள் போதாதென்றே சொல்லலாம். அன்னை அன்று இரவு வீதி உலா வந்த பிறகு மறுநாளும் பக்தர்கள் செய்யும் மண்டகப்படியை ஏற்றுக்கொள்ள வீதி உலா வருகிறாள். இரவும் பகலும் வீதி உலா வந்த அன்னையை ஆலயத்திற்கு அழைத்துச் சென்று பக்த கோடிகள் ஊஞ்சலில் அமர வைத்து ஆட்டுவித்து அன்னையின் துதியை பாடி கருவறையில் அமரச் செய்வது தொன்று தொட்டு வரும் வழக்கமாக இருந்து வருகிறது. நேயர்களே, நாமும் நெமிலி ஊஞ்சல் பொன்னியம்மன் ஆலயத்திற்கு சென்று அன்னையை வணங்கி வருவோம். நலம் பல கண்டு வாழ்வில் வளம் பெறுவோம்.